வணக்கம். நாவலர் செழியன் அறக்கட்டளையும் V I T பல்கலைக்கழகத்தின் பாவேந்தர் பாரதிதாசன் தமிழ் இலக்கிய மன்றமும் இணைந்து நடத்தும் thanthai periyar perarignar anna நினைவுச் சொற்பொழிவுக்கு வருகை தந்து சொற்பொழிவாற்ற இருக்கின்ற தமிழர் தலைவர், திராவிட கழகத்தின் தலைவர் ஐயா வீரமணி அவர்களே, ரொம்ப நன்றி. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி புயல் வைகோ அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றிய துணைத் தலைவர் செல்வம் அவர்களே, துணைத் தலைவர் சங்கர் விஸ்வநாதன் அவர்களே, முனைவர் மரிய செபாஸ்டியன் அவர்களே, முனைவர் வினோத் பாபு அவர்களே, வருகை தந்துள்ள கட்சியின் தலைவர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம்.